ஏழு மலை இருக்க எனக்கு என்ன மனக்கவலை, ஏழேழு பிறவியிலும் வரலாம். உன் பேர் என்ன பேருடா?
சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி நாயனார். பக்கத்தில் வரலாம். என்ன படிக்கிற?
படிப்பு முடிச்சிட்டேன்.
ஆ சரி.
கப்பலில் வேலை கிடைக்கணும். இன்னும் 5 வருஷமா போகாம இருக்கேன்.
கண்ண மூடு. இதனால இரவில் தூக்கமில்லாத மனவேதனை, தன்னை அறியாமலேயே ஒரு வகையான மனோபய நிலை, இவைகளெல்லாம் மன அலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு.
கெட்ட கனவு, கெட்ட கெட்ட கனவு,
கால் வந்துட்டு வரலாம். ஒருத்தன் மட்டும் விழுந்துட்டு வாங்க, பையன் மட்டும் போயிட்டு வரட்டும். கிடைக்குமா? சந்தோஷமா கிடைச்சாச்சுப்பா. என்னப்பா பிள்ளை நீங்க எல்லாம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், டிசம்பர் மாதத்துக்கு உட்பட அந்த வேலை உனக்கு கிடைக்கும். உன் உடல்நிலைகளையும் நல்லாக்கி தரேன். மன அலைகளில் குழப்பம் இல்லாமல் நிம்மதியான தூக்கத்தையும் தந்து உத்தியோகத்தையும் தரேன். வெற்றி அடைவாய். இந்தா செல்வாக்காரிடா மகனே. ஆனந்தம். கருப்பசாமிக்கு மனசே வாழ்க. அப்படியா? சிவகாசி, சிவகாசி வா. ஏய். இன்னொரு தடவை காலில் இருப்பாங்க. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. திருவாசகம் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சது இல்லைங்கடா. யாரெல்லாம் வந்திருக்கேப்பா? கூப்பிடுங்க பாப்பாவை. இன்னொரு தடவை கொஞ்சம் தண்ணி. 2.25 ஆண்டுகளாக சாதக கிரகங்களை எல்லாம் போய் நான் பார்த்தேன்.
இரண்டு பேருடைய உள்ளங்களும் இரவில் ஒரு உண்மையான தூக்கத்தை பெறவில்லை. உண்மையா இல்லையா? நாம பெற்ற செல்வங்கள் பணங்களும் விரயம், உழைக்கிற செல்வமும் தங்காத மனக்குறை, இதற்கிடையில அவசியமில்லாத கடன்களும் துன்பமும் இப்போ உங்களை வாட்டிக்கிட்டு இருக்கு. இது பிள்ளைகளுடைய கிரகமா அல்லது யாருடைய நேரமோ ஜென்ம பாவமோ தெரியலையேங்கிற ஒரு ஏக்கத்துல பார்க்கிற தொழில கூட மன ஊக்கத்தோடு பார்க்க முடியாம இப்ப பேதலித்து என்னை பார்க்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வரலாம். எங்க இருக்கு? அப்படியா? அல்லது சரி, யார்கிட்டயோ கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? சிவலிங்கம் இருக்கக்கூடிய ஒரு சமாதி இருக்கப்பா, அது எங்கப்பா இருக்கு?
சிவலிங்கம்.
கீழே போய் ஊர் கிழக்குல ஒரு இடத்துல.
அது யாருடைய சமாதி? உங்க ஊருக்குள்ள நான் போறேன், அந்த சமாதி தெரியுது. அவ்வளவு தூரம் போகுது, ஏன் இந்த வீட்டுக்குள்ள நீ போகல அப்படின்னு நான் கேட்டேன். இப்போதைக்கு சனி பகவானுடைய ஆட்சி காலம் நடந்து கொண்டு இருக்கு உங்க வீட்டுல. அதனால இப்ப மன இறுக்கமும் பொருளாதாரத்தால கஷ்டமும் பிரத்தியாரால இடைஞ்சலும் நடக்கும். இந்த நிலையில இருந்து உங்களை 3 வண்ணத்துல மாற்றி காப்பாத்தி தந்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம். அப்படியா? சரி சரி, என்னன்னு கேப்போம். சரி, வேற என்னப்பா வேணும்? அதான் மன உளைச்சல்ல தூக்கம் வரமாட்டுக்குன்னு சொல்லியாச்சே,
அப்ப
படிப்பு.
மேலிருந்து செய்தி வரவே இல்லை. அதனால இன்னும் 3 முறை என்னை பார்க்க வரும் பொழுது 3வது முறையாக அவ கல்விக்கு நான் வாக்கு கொடுக்குறேன். அதுவரை சற்று பொறுமையாக இருங்க. ஒரு முறை செந்தூர் முருகனை போய் கும்பிட்டுட்டு தரிசனம் அடைந்து என்னை காண வாருங்கள். வெற்றி உண்டு, செல்வாக்கா இருக்க வைக்க வாழ்க. என்னாலும் உயர்ந்திருப்பார். வருக மகளே, செல்வாக்கா. நாராயண நாராயண நாராயண. கருப்பசாமி. ஆமா, மூங்கிலாறு என்னும் தங்கமாள்புரம். மூங்கிலாறு என்னும் தங்கமாள்புரம். செய் அது ஸ்டைலா போறா பாரு. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம்.
ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் முடிவாக கண்ணன் வந்தான். அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? கோதையின் திருப்பாவை வாசகர் எம் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா, நீ மட்டும் விழுந்துட்டு வா. பெரியாழ்வார் யூடியூப் ஆஃப் பண்ணிக்காப்பா. சொல்லுங்களா, சாமிகிட்ட வந்து கருப்பசாமிகிட்ட வைக்கிற உத்தரவே என்னன்னா, யாரும் என் பக்தர்கள் தண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய உத்தரவு வச்சிருக்கோம் சாமிகிட்ட. ஏன்னா நம்ம பக்தர்கள் சுத்தமானா இருக்கணும்ல. கருப்பசாமி அவர் பக்தர்களே நல்லா இல்லை, என்னையா ஊருக்கு ஒரு உபகதை சொல்லிட்டு அலையுதாரு. ஒருத்தன் கோயில்ல சொற்பொழிவு ஆட்டிக்கிட்டு இருந்தான், அருப்புக்கோட்டை. பொண்டாட்டியுடைய உடல்நிலையை பத்தி கவலைப்பட்டது யாருப்பா? என்னப்பா செய்தோம் உன் பொண்டாட்டிக்கு?
சும்மா வந்து வந்து போய்கிட்டு இருக்கு.
என்னது அந்தந்த போயிட்டு இருக்கு?
சீக்கு வந்து வந்து போய்கிட்டு.
காலில் வந்துட்டு வா. போனை ஆஃப் பண்ணி வை, லைட் எரியுது. ஒரு கோயிலில் ஒருத்தர் சொற்பொழிவு ஆட்டிக்கிட்டு இருந்தார். நல்லா அசைவம் சாப்பிடுவார். அதனால நல்ல சொற்பொழிவு சாப்பிடும்போது, உயிரிடத்தில் அன்பு வேண்டும், உயிர்களெல்லாம் இறைவனுடைய படைப்பு, ஆத்மாதான் இறைவன், சிவனே ஆத்மா, ஜீவனே சிவன் அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொற்பொழிவு ஆட்டிக்கிட்டு இருந்தார். நல்லா புரிஞ்சுக்காங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்துல தான் அவர் வீடும். சொற்பொழிவு பேசிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாரு. கோழி கூட்டை திறந்து பார்த்தாரு, கோழியை காணல. பொண்டாட்டிட்ட கேட்டாரு, அடியே நாளைக்கு குழம்பு வைக்கிறதுக்கு கோழியை அடைச்சி போட்டிருந்தனே எங்கன்னாரு. அத்தான், நீங்க உயிரிடத்தில் அன்பு வேணும்னு சொன்னீங்க, உயிர்களை தான் ஆண்டவம்னு சொன்னீங்க, ஜீவன் தான் சிவலிங்கம்னு சொன்னீங்க. அந்த சொற்பொழிவுல தன்னை மறந்து எதுக்கு இந்த பாலாபுர கோழியை கொல்லணும் அப்படின்னு நினைச்சு திறந்து விட்டுட்டோம்னா கொடுத்தான் செவிட்டு ரெண்டு இழுப்பு. இல்லை என்னடி இப்படி பேசுற நீ, ஊருக்கு தாண்டி உபகதை, உனக்கு எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா. புரியுதா உங்களுக்கு? அத மாதிரி இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால குடிக்க கூடாதுன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் சொல்லலைண்ணா, குடிக்க கூடாது. அதுதான் கால் வந்துட்டு வரலாம். அக்கா தண்ணி குடிக்காம இருப்பாங்களா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், உன்கிட்ட பொய் இருக்குன்னு உத்தரவுவதற்கு மேல இருந்து. என்ன பொய்ன்னு தெரியலையே. கருப்பசாமி வாங்கின கடனை கொடுப்பதற்கும் ஒரு பொய், தான் பார்க்கிற தொழில்ல சரியான நெருக்கடியான நேரத்துல எதையாவது ஒண்ணுலாட்டம் ஒண்ணு சொல்லி ஒரு வார்த்தை. இப்போ உனக்கு 2.75 ஆண்டுகளாக சனி பகவானுடைய ஆட்சி நடக்கு. ஒருத்தருக்கு காலில் வேதனை இவைகளெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டுவா.
அதே மாதிரி இப்போ தொழிலை பத்தியும் உன்னுடைய வருமானத்தை பத்திய கவலை உன் உள்ளத்துல இருக்கு, இருக்கா இல்லையாடா? அதனால இந்த ஊர்லயே நம்ம பணி செய்யலாமா அல்லது வேற மாற வேண்டிய நிலைமை வருமாங்கிற ஒரு சந்தேகமும் ஒரு மனக்குழப்பமும் இருக்கு. இடம் மாற வேண்டாம். 3 மாத காலம் பொறுத்திருந்தால் இங்கேயே வளர்ந்து கொள்ளலாம். மனைவியினுடைய ஆரோக்கியத்துல வாத நீர் இறக்க இருக்கு உடம்புல. அதனால அப்பப்போ தசைகள் வீக்கமும் வலியும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை நீக்கி தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துருவோம். கருப்பசாமிக்கு இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காடா,
சாமி
என்ன வேணும்னு ஒண்ணு.
மன இது மன கஷ்டமும் சாமி.
இந்தா கடனை தீர்த்து தரேன், பண கஷ்டத்தை தீர்த்து தரேன். நல்லா இருடா, ஆனந்தமா இரு மகனே, வாழ்க. அதே அருப்புக்கோட்டை பகுதி என் மகனுக்கு வேலை வேணும் சாமி. எங்க தாயார் வீட்டு சொத்து அரைகுறையில கிடக்கு சாமி, அதை சரியாக்கித்தாங்க ஐயா. யார் அங்க ஒரு குழந்தை பேசிக்கிட்டு இருக்கு? யாரு? ஓய், யாருமா? இல்லப்பா, இன்னொரு தடவை கால் வந்துட்டுவாப்பா. என்னமோ தெரியுது. கருப்பசாமி, உன்னுடைய மனைவியின் உடம்பை போய் பார்த்தேன், அறுவை சிகிச்சை செய்தவள். அந்த வலியை தீர்த்து ஆபத்து இல்லாம ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாத்தி தரேன். உன் மகனுக்கு இந்த ஆண்டுல வேலை கிடைச்சிரும். அந்த உத்தியோகத்தில் அவன் நிச்சயமாக உயர்ந்த பலனை பெறுவான். அதே மாதிரி உனக்கு வர வேண்டிய 40 லட்சம் வராது. உன் மச்சனை உனக்கு 20 லட்சம் கொடுப்பான். வாங்கிக்கோ, வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். திருமண வாழ்க்கை கூடியாச்சு, பெண் ஜாதகம் வருது, பொறுத்ததை பார்த்து கொண்டா முடிச்சு தந்துடுறேன். நல்லா இருக்கு. இந்தாப்பா வெற்றிவேல் முருகனுக்கு. நல்லா இருக்கு, ஆனந்தமா இருக்கு. விருதுநகர் இன்னொரு வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வேல்முருகன் அன்னை அவள் வேண்டுவரம் தந்திடுவாள். மாரியம்மன் எங்க இருக்குப்பா? மாரியம்மன் தெய்வம் இருக்காங்களா? உட்காரலாம். அவன் முடியாதா? அப்ப பையனை உட்கார யாரு?
தம்பி மேந்த.
அப்படியா? கருப்பசாமி, உடல்நிலையை பற்றிய ஒரு குறையும், ஒரு தெய்வத்தை பற்றிய சிந்தனையாகிய மன வருத்தமும், ஒரு பிள்ளையை பற்றிய மன குழப்பமான ஒரு நிலைகளையும் என்கிட்ட நீ கேட்க வந்திருக்க. காலில் ஒன்று சொல்லலாம்.
ஏதோ பெரிய ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டுருக்காரு போவோம்னு சொல்லி நீ வந்துட்ட. நல்ல பையன், தங்கமான பையன். பக்கத்துல வரலாம். என்னப்பா தெய்வம் அது?
காளியம் தெய்வம்.
அவளுக்கு என்ன கோயில் கட்டணுமா?
இல்லை சாமி. ஆமாம்.
அந்த இடத்த போய் பார்த்தேன்.
சரி சாமி.
அதுல 3 பேர்களுக்கு பங்குள்ள ஒரு இடமாக இருக்கு.
சரி சாமி.
அதுல வந்து நீ தலையிட்டு அதை பெருசா கட்டணும்னு சொன்னா சில வில்லங்க வேதனைகள் வரும்.
சரி சாமி.
ஆனா கட்டின கோயில் தான், அதை விருத்திப்பட வைக்கக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமாம் சார்.
அந்த தெய்வம் நல்லதே உங்களுக்கு செய்யும், அது உனக்கு துணையாக நிற்கும்.
சரி சார்.
அதை வெற்றியாக்கி தரேன். வேற பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
இல்லை, இது ஒரு கேஸ் நடக்குது சாமி.
அந்த வழக்கு வெற்றியாகுமான்னு கேட்டேன்.
ஆமாம் சாமி.
ஆவணி 22ஆம் தேதி வரை பொறுமையாக இரு. அடுத்த வியாழக்கிழமை என்னை வந்து பார்க்கலாம்.
சரி சாமி.
அதை ஜெயிச்சு தாரேன், உருவாக்கி தாரேன்,
ம். சரி சாமி. பிள்ளை நல்லா இருக்குல்ல சாமி? பிள்ளை வெட்டி எல்லாம்.
நல்லாக்கி தாரேன். பக்கத்தில் ஒரு மனத்தை அலப்பாய விடக்கூடாது.
ரைட் சாமி, ரைட் சாமி.
வாடா மகனே, நல்லா ஆனந்தமா.
சரி.
சுவாமியே. திருவனந்தபுரம், கேரள தேசம். தமிழ் தெரியுமா? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். வேதங்கள் முழங்கி வரும். வேத சாஸ்திரங்களை பத்தி படிச்சிருக்கியாப்பா? படிச்சிருக்கியா? அதுல பிராணாயாமத்தை பற்றி தெரிந்திருக்கிறாயா? நாடி சுத்திகளை சரியாக செய்கிறாயா? சந்தியாவந்தனங்களை முறை தவறாமல் பயிலுகிறாயா? பயிலுகிறாய். கால் வந்து நீ வந்து உட்கார்ந்த உடனேயே என் தங்கை பகவதியும் காளியும் உனக்கு முன்னும் பின்னுமாக காட்சியளிக்கிறார்கள். ஒரு நேரத்தில் தியானம் பண்ணி உட்கார்ந்திருக்கும் பொழுது மகாலட்சுமியாகவும் பராசக்தியாகவும் பல்வேறு வண்ணங்களில் காட்சி கொடுத்துக்கிட்டு இருந்த காலங்கள் போய் இன்னைக்கு அந்த தியானத்தை கூட ஒழுங்கா இருக்க முடியாத அளவுக்கு மனநிலைகள் பாதிக்கப்பட்டு விட்டன. உண்மையா இல்லையா? அதே மாதிரி பொருளாதாரத்தால இப்போ உங்களுக்கு மனவேதனையும் தொழில் தன்மையில் குழப்பமும் மனம் நிறைவாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சான்ஸ் கடல் கடந்து போகுது மாதிரி வந்திருக்க, போகலாமா?
விருப்பப்படுதியா?
உங்கள் உத்தரவு.
வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு. ஆமா, அது என்ன கேட்டு பார்ப்போமா? ஒரு வார்த்தை கேட்க சொல்லிருக்காரு. அரிப்பாடு முருகனை போய் பார்த்திருக்கியாப்பா? போயிருக்கீங்களா?
முன்னாடி
அவர் வாராரு, அதான் கேட்டேன். காயங்குளத்துல இருந்து அரிப்பாடுக்கு எத்தனை கிலோமீட்டர்? பக்கத்துல ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குமா? இருக்கும், அவ்வளவுதான். வேற என்னப்பா வேணும்?
பொண்ணு எம்பிபிஎஸ் படிக்க முடியுமா? என்ட்ரன்ஸ் எக்ஸாம் முடிச்சிருக்கா. 356 மார்க் இருக்கு. இந்த தடவை எம்பிபிஎஸ் கிடைக்குமா இல்லை ஆயுர்வேதம் கிடைக்குமா?
ஒரு 10 லட்சம் கையில இருக்கா இல்லையோ? கண்ணை முடிக்கா என்னன்னு கேட்குறேன். எப்படியாவது அந்த டாக்டர் சீட்டை வாங்கி தரேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சு வருவான். சந்தோஷமா இருங்க. ஒரு முறை மொரீசியஸ்க்கு போயிட்டு வா. மொரிஸ்லேண்ட் அந்த பாக்கியம் இருக்கு, சென்று வரலாம். கருப்பசாமி, ஆமா, சிவகங்கை. ஆனந்தம் விளையாடும் வீடு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துக்குள்ள சின்ன கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, மரநாட்டு கருப்பசாமி அப்படின்னு பல்வேறு பேர்ல நான் இருக்கேன். உண்மையா இல்லையா? அப்படி ரோட்ல இருந்து வனப்புறமா போய் வயக்காடுகளெல்லாம் தாண்டி போனா, அம்மா வயக்காட்டுக்குள்ள கண்ணாத்தான்னு ஒருத்தி இருக்கா. இருக்காடாடா? அது பக்கத்துல ஒரு சின்ன கிணறு வேற கிடக்கு. எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். கால் வந்துவா. அழகான தில்லை வனமும் அன்னை அவள் வாழும் இடம். இப்ப நீ வெளிநாட்டுல நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில்ல இதை விட அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு போகணுமே, இதுலயே மாட்டிக்கிட்டு இருக்கமே, இதுக்கு ஒரு வழி நம்ம ஐயா கருப்பசாமி தரமாட்டாரா? அப்படி இன்னும் ஒரு இடத்த நம்ம பார்த்து வச்சிருக்கோமே, அதுக்குரிய வழி வேணும்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? இதெல்லாம் போக குருட்டு வழியில ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சா ஜம்முன்னு நம்ம கோயிலும் கட்டலாம், குடும்பத்தையும் நல்லா ஆக்கிறலாம், அதுக்கு ஒரு வழி கிடைக்குமான்னு ஒரு சின்ன கேள்வி. உண்மையா இல்லையா? அதிர்ஷ்டம் உனக்கு இருக்கு. ஒரு 25 லட்சம் கிடைக்கும். கால் ஒன்று கருப்பசாமிக்கு. உடனே மலப்புறம் என் பிள்ளை கேட்கான், ஐயா எனக்கு ஒரு லாட்டரி சீட் அடிச்சா கருப்பசாமி உனக்கு ஒரு கோயில் கட்டிட முடியுமா? தந்துருதேன், வாங்கிக்கா, அடிச்சிரும், நல்லா இருக்கு. அதனால அந்த தொழிலையும் உனக்கு அங்க வளமாக்கி தரேன். இன்னும் ஒரு நண்பர் மூலமா ஒரு சின்ன கான்ட்ராக்ட் ஒன்று அமையும். அதுல உனக்கு ஒரு எக்ஸ்டர்னலால ஒரு வருமானம் கிடைக்கும்.
இங்க ஊர்ல ஒரு நிலம் சம்பந்தமான குழப்பம் வச்சிருக்கிய, அதை உனக்கு சரி பண்ணி உனக்கு லாபகரமா நடத்தி தந்தா போதுமில்ல. உழைச்சு கொடுத்த பணத்துக்கு முறையான கணக்கு உனக்கு வந்து சேரலையே வீட்டுக்குள்ளே.
கட்டி எல்லாமே.
அதனால அதுல கொஞ்சம் வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஒரு சின்ன குழப்பத்தை உள்ளத்துல வச்சிருக்க. சண்டை போடாடா, உன் பணம் வீணாகல, சொத்து சேரும். கால் வந்துட்டுவா. கருப்பசாமிக்கு இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன். செம்மையா இருந்துக்கா, வா, ஆனந்தமா இருக்கு. வா சின்ன மகனே, நல்லா நல்லா நல்லா. அந்த காலத்துல பாலமுருககிருஷ்ணா ஒரு பாட்டு பாடினாரு. நிறைய பாட்டு பாடியிருக்காரு அவரு, தெரியுமா? சின்ன கண்ணன் அழைக்கிறான், அதுவும் அவர் பாட்டு தான். கொட்டாம்பட்டி ரோட்டிலே கொட்டாம்பட்டி. அந்த பாட்டு சத்தம் கேட்க அப்படி நம்ம என்ன செய்ய முடியும்? என்னப்பா உங்க ஊருக்குள்ள போன நரி வந்து உழையிடுதம்மா. நரி வருமாங்க? உங்க ஊர் எல்லைக்குள்ள வயக்காட்டுக்குள்ள நரியா வருது, சத்தம் கேட்க. ஓ ஓ ஓ கால் வந்துட்டுவாங்க. நோயாளி. உங்க ஊரை தாண்டி போனா நிறைய விளைநிலங்கள் இருக்கு. அந்த விளைநிலங்களுக்கு இடையிலே நரிகள் வந்து அதிகமாக விளையாடக்கூடிய இடமாக இருக்கு. உங்க ஊர் எல்லைக்குள்ள என் தங்கை வீரகாளி அம்மா வராள, எங்கப்பா இருக்கா? கருப்பசாமி காளியம்மா இருக்காளா? கால் வந்துட்டுவாங்க. நோயை பத்தி சொல்லணுமா, பேய பத்தி சொல்லணுமா? என்னப்பா வேணும்? பக்கத்துல வாங்க. இந்த மைக்கு கொஞ்சம் கீழே தள்ளி வைடா. அந்த தள்ளி நான் அப்புறம் வச்சு பார்த்துட்டு இன்னும் இழுங்க.
நகையும் பணமும்.
உங்களுடைய பொன்னகைகள் உங்கள் கைவிட்டு போய்விட்டது. பணத்தை ஒருவன் சூறையாடி உங்களை ஏமாற்றி கண்ணீர் குடிக்க வைத்திருக்கிறான். உண்மையா? காவல் நிலையம் சென்றாலும் திருப்பி வராது என்ற நிலைகளில் ஏமாற்றப்பட்டு வேதனை அடைந்து வந்திருக்கிறீர்கள். இதனால சம்பந்தப்பட்ட உங்களில் ஒருத்தர் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு குழம்பிக்கிட்டு அலைதீங்களாம். கால் வந்துட்டு வாங்க. சரியா இருக்கு, கேட்பாங்க. அந்த பணம் வருமா நகை வருமானு கேட்டேன். இப்போ நகை வேணுமா பணம் வேணுமா? ரெண்டு வேணும். நகை காவல்துறை மூலமாக உங்களுக்கு கிடைக்கும், பணம் ஒரு பஞ்சாயத்து மூலமாக கிடைக்கும். வாங்கித்தாரேன், ரெண்டையுமே வாங்கித்தாரேன். கவலைப்படாத, தைரியமாயிரு, வெற்றி உண்டு, ஆனந்தமாக இரு. பொன்பாட்டி வாயை அடக்கணும், புரியுதா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
தங்க தோணியிலே தவழும் பெண்ண. தங்க கடற்கரை தமிழ்நாட்டில் எங்கே இருக்கிறது? கோல்டன் பீச், சென்னை மாநகர், சென்னை. எல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அப்பா கருப்பசாமி அப்படியா? சரி, எல்லாரும் மனம் குழம்பாம நில்லுங்க. முதல்ல மனம் குழம்பாம நில்லுங்க. கல்யாணம் முடித்து மனக்குழப்பமும் வேதனையும் அடைந்தது யார்? என்னடா எங்கடா கல்யாணம் முடிச்சேன்?
மெட்ராஸ்.
மனைவி எங்கடா இருக்க?
மெட்ராஸ்ல தான் இருக்கான். வாழ வரல.
கால் வந்துட்டு வாட, கெட்டிக்காரனா இருக்கியே. மெட்ராத்தா அங்க வந்து நில்லு. என்னடா கெட்டிக்காரப்ப கெட்டிக்காரப்ப. இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வா. நண்பன், உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ரொம்ப சின்சியரான கேரக்டர் நீ. என்ன, அதனால உன்னுடைய மனதை அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாமலும் தன்னிச்சைப்படி உன்னை ஏமாத்தணுங்கிற மனோநிலைகளிலும் உன் மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கான். இந்த நிலைகள்ல அவளை கொண்டு வந்து சேர்க்கணுமா வேண்டாமா? ஒரே கேள்வி.
முடியலங்க, வாழ்க்கை நம்பிக்கை இல்லைங்க வாழ்வு.
கால் வந்துட்டு வா. மகனே வா, நண்பா, உயிர் கொடுப்பான் தோழன் வாப்பா. ஒரு தோழன் வந்திருக்கான்ல, என்னடா செய்வோம்? சேர்த்து வச்சிருவோமா?
இல்லை, டைவர்ஸில் போயிட்டு இருக்கேன்.
அவன் மனசை திருத்திட்டான்,
வேண்டாங்கிறார்.
ஒரு முடிவுக்கே வந்துட்டான். கால் வந்துட்டு வா.
வேற மேரேஜ் பண்ணணும்.
இன்னும் 2 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய நிலைமை இருக்க முடியுமா?
அம்மாவுக்கு வயசாகிட்டு இருக்கு. வேலை பெங்களூர்ல.
அதனால அதை சீக்கிரம் முடிச்சுட்டு இன்னொரு கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு முடிவுக்கு வந்துட்டேன்.
நிம்மதியா இருக்கலாம்னு போய் நிம்மதி இல்லை வாழ்க்கையில. ஒரு பிடிப்பே இல்லாம போயிட்டு இருக்கேன்.
வாரேன். தை மாதத்துக்கு உட்பட அவங்கள உட்கார வச்சு பேசி ஒரு செட்டில்மெண்ட் கணத்தை கொடுத்து முடிச்சு தந்துடட்டுமா? கொடுக்க மாட்டேன் நான். எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றியா?
இல்லை இல்லை, எவ்வளோன்னு சொல்லு.
தை மாதத்துக்கு உட்பட பொறுமையாயிரு.
முடிஞ்சா
தை மாதத்துக்கு உட்பட அவங்க பக்கத்தில் உள்ள வழக்கறிஞர் ஒன்று வழக்கறிஞர்கிட்ட பேசுவார். பஞ்சாயத்தில் நடக்கும். ஒரு செட்டில்மெண்டோட கொடுத்து அப்படி எழுதி முடித்து வெளியில் வந்துடும். உனக்கு மாசி சிவராத்திரிக்கு பிறகு புதிய வாழ்க்கை நடக்கும்.
என் கையை கடிக்காம இருந்தா போதும்.
கையை கடிக்காது. உனக்கு கொடுக்கக்கூடிய பணமும் தாரேன், குறைச்சி கேட்கக்கூடிய மனதை அவங்களுக்கும் கொடுக்க. கால் விழுந்துட்டு வா.
அது போதும். அம்மாவை பார்த்து
கருப்பசாமிக்கு எப்படியோ உன்னையும் காப்பாற்றணும், அவளையும் காப்பாற்றணும். உண்மையா இல்லையா? வா, வெற்றி அடைந்து கொள். நல்லா இரு மகனே, ஆனந்தமா இரு.
அம்மாவை காப்பாத்தினா போதும்.